அமித்ஷாவிற்கு ஒரே ஒரு ஆத்திரம், ஒரே ஒரு கோபம், ஒரே ஒரு அமுக்கு, அதாவது அழுத்தம், udhayanidhi stalin மீது. அவர் ஏன் கொரோனா என்று சொன்னார்? சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை. அவரை கண்டிப்பாக ஒரு கை பார்க்க வேண்டும் என்று தான் இருக்கிறார்கள். அதை பார்த்து விடுவார்கள். ஒரு yogi adityanath போதும் தமிழகத்தை எண்ண அலைகளை மாற்றுவதற்கு. ஆ ராஜாவினுடைய பாச்சா பலிக்காது என்று தான் யோகி ஆதித்யநாத் 22ஆம் தேதி கொடுக்கக்கூடிய ஒரு எங்க பயந்துருக்காங்க சார் DMK. சிம்பிள் அதுங்க சிவா, பயந்துட்டாங்க சார், ஏற்கனவே ரொம்ப பயந்துருக்காங்க சார். இருவருக்கும் இது மூணாவது திருமணம் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே திருமணமான 2 பேர்களும் தங்கள் தங்கள் குடும்பத்தை விட்டு தனியாக குடுத்தனம் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். இதை தவிர அவர்களுக்கெல்லாம் வயது 57, 52 என்றெல்லாம். ஓம் பிர்லா மிக சீரியஸாக சொன்னாராம், இது மாதிரி நான் பிரதிதினம் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும், கூடிய விரைவில் நான் rahul gandhi க்கும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும், அவரும் திருமணம் செய்து கொண்டால் நல்லது என்று சொன்னாராம். durai murugan, palanivel thiagarajan வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள், நாங்கள் இனி இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம் என்று. பழனிவேல் தியாகராஜன் தனக்கு மூக்கு உடைப்பு நடந்ததாக சொல்லி அவர் அதிலிருந்து விலகிவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சர்வே பிரகாரம் 18 முதல் 25 எம்எல்ஏக்கள் வரை நீக்குவார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் எல்லாம் உதயநிதிக்கு எதிராகவும் உதயநிதிக்கு ஆதரவு இல்லாத நிலையில் செயல்பட்டதனால் மாவட்டங்களில் இவர்கள்.
உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் சிவா, நமஸ்காரம்.
அமித்ஷா அவர்கள் பேசும்போது எந்த பகுதிக்கு சென்றாலும், இந்தியாவுடைய எந்த பகுதிக்கு சென்றாலும் என்னுடைய சிந்தனை தமிழகம் குறித்து தான் இருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அப்போ தமிழக தேர்தலை டார்கெட் பண்ணி அமித்ஷா முழு நேரமாக இறங்கி விட்டார், களத்துல குதித்து விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இது பற்றி நான் தங்களுடைய வீடியோவிலே ஓரிரு வீடியோக்களை நான் பிரதிபலித்திருக்கிறேன். அமித்ஷாவுடைய எண்ண அலைகளை. அமித்ஷாவிற்கு ஒரே ஒரு ஆத்திரம், ஒரே ஒரு கோபம், ஒரே ஒரு அமுக்கு, அதாவது அழுத்தம், udhayanidhi stalin மீது. அவர் ஏன் கொரோனா என்று சொன்னார்? சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை. அவரை கண்டிப்பாக ஒரு கை பார்க்க வேண்டும் என்று தான் இருக்கிறார்கள். அதை பார்த்து விடுவார்கள். எப்படி ஒரிசாவை பற்றி சொன்னாரு, அதுக்கு ராஜா சொன்ன பதில் பாருங்க, பதிலே இல்லை. ஒரிசாவில் 25 வருஷம் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுங்க. அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஸ்டாலினுக்கு இப்ப வந்துட்டுன்னு சொல்றாரு அமித்ஷா. அதுக்கே ராஜா பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதைத்தானே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள். தமிழகத்தில் தமிழக அரசாங்கத்திற்கு விரோதமாக பலர் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அந்த வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று தானே கங்கணம் கட்டி கொண்டு களத்தில் இறங்கி இருக்கிறார் அமித்ஷா. அதைத்தானே பிரதிபலிக்கிறார்.
சார், செய்தியாளர்கள் கேள்விக்கு ஆராசாவை பொறுத்த வரைக்கும் டெல்லியில கெஜ்ரிவால் அவர்களுடைய அரசு விழுந்ததுக்கு ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கையில வச்சு களமாடினாங்க. ஆனா எங்க கிட்ட எங்களை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு வலிமையான சித்தாந்தம் இருக்கிறது, எங்களை வந்து அசைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாரு சார். எப்படி பார்ப்பது?
அதை ஒரு யோகி ஆதித்யநாத் போதும் தமிழகத்தை எண்ண அலைகளை மாற்றுவதற்கு. ஆ ராஜாவினுடைய பாச்சா பலிக்காது என்று தான் யோகி ஆதித்யநாத் 22ஆம் தேதி கொடுக்கக்கூடிய ஒரு எங்க பயந்துருக்காங்க சார் DMK. சிம்பிள் அதுங்க சிவா, பயந்துட்டாங்க சார். ஏற்கனவே ரொம்ப பயந்துருக்காங்க சார். சார் ஒரு 10 நாள் ஆச்சு, உதயநிதி ஏன் சார் வெளியே வரல? அதெல்லாம் கேளுங்க சார். அவருக்கு உடல்நிலை சரியில்லையா? இப்ப சரியாகி விட்டதா? ராஜ்யசபா மனு தாக்கல் செய்யும் போது கமல்ஹாசனுடன் இருந்தவர் ஏன் வெளியே வரவில்லை? ஏன் அவர் உதிர்க்கக்கூடிய முத்துக்கள் ஏன் வரவில்லை? modi க்கு பயப்பட மாட்டேன், ஈடிக்கு பயப்பட மாட்டேன் என்று சொல்லி போர்வை இழுத்து கொண்டு பருத்து கொண்டு விட்டாரே, ஏன் அது? என்ன வியாதி? மூக்கு சளியா, ஜுரமா, கொரோனாவா, அல்லது என்னது அது அவருக்கு? டெங்குவா? தெரிய வேண்டாமா என்று தான் பாஜகவினர் கேட்கின்றனர். அதைத்தான் எல்முருகன் கேட்கிறார், அதைத்தான் அண்ணாமலை கேட்கிறார். இதை தவிர நாம் அமித்ஷாவை பற்றியும் அலையன்ஸை பற்றியும் பேசிவிட்டாச்சு. அதை தவிர சில முக்கியமான செய்திகள் என்னிடம் இருக்கிறது. தாங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வேன்.
சொல்லுங்க சார்.
இன்று சுப்ரீம் கோர்ட்டில் 9ஆம் தேதி ஜூன் மாதம் மண்டே வில்சன் அவர்கள் ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இரண்டாவது முறையாக அவருக்கு ஒரு மாண்புமிகு வில்சனுக்கு தோல்வி. அந்த சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசாங்கம் மனு தாக்கல் செய்தது 2300 கோடி ரூபாயை அவசர அவசரமாக திருப்பி தர வேண்டும், எங்களிடம் பணம் இல்லை, இதை அர்ஜென்ட் பெட்டிஷனாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. அதை சுப்ரீம் கோர்ட் நிராகரித்து விட்டது. இது வில்சனுக்கு ஒரு தோல்வி, திமுகவிற்கு ஒரு தோல்வி, தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு தோல்வி. அது ரெகுலரா எடுத்துக்கான்னு சொல்லிட்டார் சீஃப் ஜஸ்டிஸ், அந்த ஜட்ஜ்.
சார், இப்ப அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை 10% கூட நிறைவேற்றல அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனா ஆ ராசாவை பொறுத்த வரைக்கும் 98.5% நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. சார், எப்படி
அந்த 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 2% நீட்டு சேர்த்துக்கிறார் அவர். அப்போ வாழ்த்துக்கள். நீட்டில் உதவ கைத்து போடுவேன்னாரு, அதெல்லாம் தேர்தல் சமயத்தை பார்த்துப்பாங்க அமித்ஷா. அதையும் தவிர பெட்ரோல் விலை குறைப்பேன், டீசல் விலை குறைப்பேன் என்றாரே, கொடுத்தார்களா? என்ன செஞ்சாங்க? அதை தவிர மீண்டும் மீண்டும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சில அதிமுகவினுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளான சில பூங்காக்களை ஏன் டெக்ஸ்டைல் பார்க் அதை திறக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி புகார் சொல்லுகிறார்களே, அதை பார்த்தாலே 10% கரெக்ட் ஆயிடுச்சே. காரணம், அமித்ஷா சொன்னதனால் திமுகவிற்கு ஒரு மனதில் ஒரு கிலி பிடித்திருக்கிறது, ஜுரம் பிடித்திருக்கிறது, சளி பிடித்திருக்கிறது, சனியன் பிடித்திருக்கிறது.
சார், அமித்ஷா அவருடைய பாஜக மதுரையில நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டம் திமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தை காலி செய்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி, ஒரு பாஜகவுக்கான ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
பொதுமக்களிடையே திமுகவிற்கு எதிராக ஒரு அலை இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது. திமுகவின் ஊழல் அரசு. அதை தவிர மு.க. ஸ்டாலினுக்கு பிடிப்பு இல்லை, இறுக்கமாக கிரிப் இல்லை. மு.க. ஸ்டாலினுடைய தகப்பனார் கருணாநிதிக்கு இருந்த மாதிரி இல்லை என்பதைத்தான் இது பிரதிபலிக்கிறது. தாங்கள் கேட்ட மாதிரி பாஜகவினுடைய அந்த கூட்டம் கண்டிப்பாக திமுகவினுடைய பிடி தளர்கிறது என்பதைத்தான் காண்பிக்கிறது. பொதுமக்கள் பாஜகவையும் அண்ணா திமுகவுடைய அலையன்ஸையும் வரவேற்கிறார்கள்.
சார், இப்போ 2 பெண் எம்பிக்களுக்கு திருமணம் ஆகி இருக்கிறது. சோ அங்க இருக்கக்கூடிய அப்டேட் தகவல்களை சொல்லுங்க சார்.
சிவா, தாங்கள் கேட்ட மாதிரி 2 பெண் எம்பிக்களுக்கு டெல்லியில் திருமணமாகி இருக்கிறது. 2 லா மேக்கர்ஸ், 2 பேருக்கும். அந்த புகைப்படத்தை நான் அனுப்புகிறேன், இந்த வீடியோவில் போட்டு காண்பிக்கவும். திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி மம்தா பானர்ஜிக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய மௌவா மைத்ரா என்பவர் பினாக்கி மிஸ்ரா என்று முன்னாள் எம்பி நவீன் பட்நாயக்குடைய பிஜு ஜனதா தள் எம்பியுடன் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் ஜெர்மனியில். இருவருக்கும் இது 3வது திருமணம் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே திருமணமான 2 பேர்களும் தங்கள் தங்கள் குடும்பத்தை விட்டு தனியாக குடுத்தனம் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். இதை தவிர அவர்களுக்கெல்லாம் வயது 57, 52 என்றெல்லாம். இதையும் தவிர 26 வயது பிரியா சரோஜ் என்று சொல்லக்கூடிய சமாஜ்வாதி கட்சி, அகிலேஷ் யாதவனுடைய கட்சியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் வக்கீல் பிரியா சரோஜ் என்பவர் கிரிக்கெட் வீரர் ரிங்கு சிங்கை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் உத்தரப்பிரதேசம் லக்னோவில் நேற்று 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது ஒரு மிக மிக சிறப்பு திருமணம் லக்னோவில் நடந்தது. அதில் சில ஒன்லி சமாஜ்வாதி கட்சி எம்பி கூட்டிருக்கிறார்கள் தவிர பாரதிய ஜனதா கட்சியை பற்றியோ மாயாவதி கட்சியோ காங்கிரஸையோ யாரையுமே கூப்பிடல அவங்க. ஸோ ஆக மொத்தம் 2 திருமணங்களும் சிறப்பாக நடைபெற்றது, எம்பிக்களுடைய திருமணம். வேடிக்கை என்ன என்று கேட்டால், இந்த 2 திருமணங்களுக்கும் வாழ்த்து தெரிவித்தார் இன்று காலை ஓம் பிர்லா சபாநாயகர், லோக்சபாவுடைய சபாநாயகர். அப்பொழுது பினாக்கி மிஸ்ராவுடன் தொலைபேசியில் பேசினார், மௌவா மைத்ராவுடன் தொலைபேசியில் பேசினார், பிரியா சரோஜுடன் பேசினார். அதை தவிர ரிங்கு சிங்குடன் பேசி வாழ்த்துக்கள் தெரிவித்து 2 எம்பிக்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லி தங்களுடைய குடும்பம் பெருக வேண்டும் என்றெல்லாம் நன்ற ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் ஒன்று கொடுத்தார். அப்ப சொல்லிட்டு பக்கத்துல நிறைய எம்பிக்கள்லாம் இருந்தாங்க. அதை பேசி முடிச்சிட்டு உடனே நம்ம கேள்விப்படுவது என்ன என்று கேட்டால், ஓம் பிர்லா மிக சீரியஸாக சொன்னாராம், இது மாதிரி நான் பிரதிதினம் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும், கூடிய விரைவில் நான் rahul gandhi க்கும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும், அவரும் திருமணம் செய்து கொண்டால் நல்லது என்று சொன்னாராம். இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் 2 திருமணங்கள் டெல்லியில் நடந்தது, அதாவது இந்தியாவில் நடந்தது.
சார், இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் 6 அமைச்சர்களுக்கு மேல அப்செட்ல இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, 2026ல தங்களுக்கு சீட் கொடுப்பதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்வர மாட்டார் அப்படிங்கிற நிலையில மூட் அவுட்ல அப்செட்ல இருப்பதாக செய்திகள் வெளிவருகிறது. உண்மையா சார்?
Durai murugan, பழனிவேல் தியாகராஜன் வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள், நாங்கள் இனி இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம் என்று. பழனிவேல் தியாகராஜன் தனக்கு மூக்கு உடைப்பு நடந்ததாக சொல்லி அவர் அதிலிருந்து விலகிவிட்டார், எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்லேருந்து விலகிவிட்டார், நான் போட்டியிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அதே மாதிரி Durai murugan உக்கு வயதாகி மாய்த்ததால், அதையும் தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சர்வே பிரகாரம் 18 முதல் 25 எம்எல்ஏக்கள் வரை நீக்குவார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் எல்லாம் உதயநிதிக்கு எதிராகவும் உதயநிதிக்கு ஆதரவு இல்லாத நிலையில் செயல்பட்டதனால் தென் தென் மாவட்டங்களில் இவர்கள் வேரோடு எடுத்து விட்டு விடுவார்கள், மீண்டும் அவருக்கு எம்எல்ஏ சீட் கிடைக்காது என்று தான் சொல்லுகிறார்கள். இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் திமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையில் என்று தான் சில முக்கிய திமுக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் பரவலாக டெல்லியில் பேசுவது அதுதாங்க, டெல்லியில் கேள்விப்படுவது அதுதாங்க.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.